தான் ஈன்றெடுத்த குழந்தைகளுக்காக தன்னுடைய வாழ்நாளில் தன்னுடைய சுகத்தை பற்றி கவலைப்படாமல் அந்த குழந்தைகளின் வளர்ச்சியை லட்சியமாக கொண்டு தன் வாழ்நாளில் தனக்காக வாழாமல் அந்த குழந்தைகளுக்காகவே வாழக்கூடிய ஒரே ராசி அதுதான். காலபுருஷ தத்துவப்படி தாய்மை குணம் கொண்ட நான்காம் ராசி கடக ராசியாகும். கடக ராசி லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இயற்கை ஜோதிட சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடக ராசிக்காரர்களுக்கு யோக ஏழரை ஆரம்பமாகிறது. ஏழரை என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த ஏழரை வந்தால் பாதிப்பு ஏற்படும் என்று கேள்விப்பட்டிருக்கோம். இது என்னடா யோக ஏழரை என்று பார்க்கிறீர்களா? யோக ஏழரை என்றால் எந்த ராசியாக இருந்தாலும் அந்த ராசிக்கு ஏழரை வருவதற்கு முன் ஒரு யோக ஏழரை வரும். அந்த யோக ஏழரை தான் உங்களுக்கு வந்திருக்கிறது. கடக ராசி லக்னத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், கடந்த ஐந்து வருடமாக இரண்டரை வருடம் கண்டக சனி, இரண்டரை வருடம் அஷ்டமத்து சனி. இந்த ஐந்து வருடத்தில் நீங்க பட்ட துன்பத்தை சொல்லால் விவரிக்க முடியாது. சில விஷயங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு மன சங்கடத்தையும் எண்ணிலடங்காத வேதனையையும் கடன் துயரத்திலையும் தொழில் நஷ்டத்திலையும் நல்ல பழகியவர்கள் நெருங்கிய உறவினர்களிடமெல்லாம் காரணமே இல்லாமல் உறவினர்கள் எல்லாம் பகைத்துக் கொண்டிருப்பார்கள். அதே போல் ஜென்மச்சனியிலும் சரி அஷ்டமத்து சனியிலும் சரி, ஜென்மச்சனியில் சிலருக்கு டிவோர்ஸ் நிலை ஆயிருக்கும், சிலருக்கு அஷ்டமத்து சனியில் சிலருக்கு டிவோர்ஸ் நிலை ஆயிருக்கும். ஊரெல்லாம் பகைத்து கொண்டாலும் ஒருவன் நிம்மதியா இருக்கக்கூடிய இடம் களத்திரஸ்தானம், அதாவது துணைவர் ஸ்தானம். இந்த கடகத்தில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களுடைய மனைவி இந்த காலகட்டத்தில் உங்களை புரிந்து கொள்ளாமல் எந்த அளவுக்கு உங்களுக்கு மனவேதனை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்திருப்பார்கள். அதே போல் நீங்க கடகத்தில் பிறந்த பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய கணவர் உங்களை புரிந்து கொள்ளாமல் சிலர் சந்தேகத்தால் பல வேதனைகளை அடைந்திருப்பீர்கள். ஆனால் இந்த யோக ஏழரை உங்களுக்கு நிம்மதியான ஒரு சூழ்நிலையை கொண்டு வரப்போகிறது. யாரெல்லாம் கணவன் மனைவியெல்லாம் பிரிந்தீர்களோ அவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய யோகம் வந்துவிட்டது. யாரெல்லாம் இரத்த உறவுகளை பிரிந்திருந்தீர்களோ அவர்களெல்லாம் சேரக்கூடிய நிலைகள் வந்துவிட்டது. யாருக்கெல்லாம் தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் இருந்ததோ அவர்களுக்கெல்லாம் தந்தையின் அரவணைப்பு கிடைக்கப் போகிறது. தந்தை வழி சொத்து யாருக்காவது பிரச்சனை இருந்தால் அது சுமூகமாக உங்களுக்கு சாதகமாக அமையப் போகிறது. உங்கள் தந்தை நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர் மீண்டும் சுறுசுறுப்பாக எந்திரித்து வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்யக்கூடிய அளவுக்கு நல்ல நிலைகள், நோய்வாய்ப்பட்ட தந்தை ஆரோக்கியமாக வாழக்கூடிய நிலைகள் வருகிறது. இந்த நடப்பு ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடப்பு மாதம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல் அஷ்டமத்து சனி திரிகோணம் ஏற இருக்கிறார். அதாவது உங்களுடைய பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துக்கு செல்ல இருக்கிறார். இந்த ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். ஒருவருக்கு தீய கிரகங்கள் திரிகோணம் ஏறிவிட்டால் அதனுடைய தீய சக்தி பாதிப்பை குறைத்துக் கொள்ளும். அதே நல்ல கிரகங்கள் திரிகோணம் ஏறிவிட்டால் எண்ணில் அடங்காத லாபங்களை கொடுக்கும். ஆக ஒருவருக்கு வாழ்நாளில் தோல்விகள் இல்லை என்றாலே அந்த ஒவ்வொரு நாளும் வெற்றி தான். அப்படிப்பட்ட வெற்றி உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல் அப்பாடா என்று பெருமூச்சு விடும் அளவுக்கு, அப்பாடா என்று மன நிம்மதியோடு நல்ல இயற்கையான சுவாச காற்றை நீங்கள் சுவாசிக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. இந்த கடகராசி நீர் கிரகமாகும். இந்த கடகத்தில் பிறந்த ஆணையும் சரி பெண்ணையும் சரி ஒரு தொட்டி நிறைய தண்ணீர் ஒப்பி அதில் தலையை பிடித்து முக்கி வைத்துக் கொண்டிருந்தது இந்த ஐந்து வருடமாக சனி பகவான். இனி தண்ணிக்குள் மூழ்கி இருந்தவர்களை முடிய பிடித்து தூக்கினால் மூக்கு மட்டும் வெளியே வந்தாலும் கூட அந்த நிம்மதியான சுவாச காற்றை நீங்கள் சுவாசிக்க போகிறீர்கள். சரி, யோக ஏழரை என்று சொன்னீர்களே, அதற்கு அர்த்தம் என்ன என்று கேட்கிறீர்களா? பாக்கியஸ்தானத்தில் இரண்டரை வருடம் சனி பகவான் சஞ்சரிப்பார். அடுத்து உங்களுடைய கர்மஸ்தானமான பத்தாம் இடத்தில் இரண்டரை வருடம் சனி பகவான் சஞ்சரிப்பார். அடுத்து பதினொன்னாம் இடத்தில் இரண்டரை வருடம் சனி பகவான் சஞ்சரிப்பார். ஆக திரிகோணம், கர்மாதிபதி, யோகாதிபதி ஸ்தானமான இந்த மூன்று இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் காலத்தில் எப்படி ஏழரை வந்தால் ஒருவனை ஆட்டி படைக்கிறதோ அதே போல இந்த ஏழரை ஒருவனுக்கு எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சுயஜாதத்தை எடுத்துக்கொண்டு விழித்துக் கொண்டோரெல்லாம் பிழைத்துக் கொண்டார், விழித்துக் கொண்டோரெல்லாம் பிழைத்துக் கொண்டோர் என்ற சொல்லுக்கு இணங்க இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சுயஜாதத்தை எடுத்துக்கொண்டு உங்கள் தொழிலை விரிவு பண்ணக்கூடிய உன்னதமான காலம். எந்த விஷயத்திலெல்லாம் நீங்கள் முடங்கி இருந்தீர்களோ இனி முடக்கம் நீங்கி சுதந்திரமாக செயல்படக்கூடிய காலம். அரசியல் அமைப்பில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய பொற்காலம், தலைமுறைக்கே சொத்து சேர்க்கக்கூடிய காலம். தொழில் அதிபராக இருந்தீர்கள் என்றால் நீங்கள் எவ்வளவு கடன் வாங்கியிருந்தாலும் இந்த ஏழரை வருடத்துக்குள் கடனெல்லாம் அடைத்து விட்டு நீங்க மற்றவர்களுக்கெல்லாம் பைனான்ஸ் செய்யக்கூடிய அளவுக்கு உங்கள் தகுதிகள் உயர்ந்துவிடும். ஆக அவரவர் சுயஜாதகத்தை தூசி தட்டி எடுத்து இந்த யோக ஏழரை ஆரம்பத்திலேயே நீங்கள் பார்த்து கொண்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்பட்டால் நிச்சயம் வெற்றி கொடி கட்டுவீர்கள். இயற்கை ஜோதிடத்தில் வருமுன் காப்போம் திட்டம் என்று ஒன்று இருக்கிறது. பொதுவாக ஒருவர் ஜோதிடம் பார்ப்பதற்கு தன் நிலைகள் எல்லாம் சரிந்த பிறகுதான் ஜோதிடம் பார்த்துக் கொள்கிறார்கள். ஆனால் உண்மையிலே ஜோதிடம் பார்ப்பதென்றால் ஒருவருக்கு நல்லா இருக்கும் போதே தான் ஜோதிடத்தை பார்த்து கொள்ள வேண்டும். அது எப்படிங்க நல்லா இருக்கும் போதே ஆஸ்பத்திரியில் படுத்துக்க முடியுமா என்றெல்லாம் நீங்கள் கேட்கலாம். ஏன்னா கேள்வி என்பது எப்படி வேணாலும் கேட்கலாம். எந்த ஒரு விஷயத்திலும் வருமுன் காப்போம் என்பது மிக ஆக சிறந்த விஷயமாகும். ஆக யாரெல்லாம் காலம் அறிந்து காலத்தில் பயிரிட்டால் அது சரியான வளர்ச்சி அடையும். அதே போல நீங்கள் எண்ணில் அடங்காத துன்பத்துக்கு ஆளாகியிருந்தீர்கள். இனி எண்ணில் அடங்காத மனமகிழ்ச்சியோடு உங்கள் தொழிலை விரிவு செய்து கொண்டு பிரிந்த உறவுகள் எல்லாம் நீங்கள் ஒன்று சேர்த்தி கொண்டு இயற்கையாகவே நான்காம் இடம் தாய்ஸ்தானம். அந்த தாய்ஸ்தானத்தில் ஆட்சி செய்யக்கூடிய சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் என்றாலே மனசுக்கு சொந்தக்காரகன். மனசு இருந்தால்தான் மனிதாபம் இருக்கும், மனிதாபம் இருந்தால்தான் மனிதனாவே ஆக முடியும். ஆக மனிதாபிமானத்துக்கு சொந்தக்காரராகிய கடக ராசி லக்னத்தில் பிறந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த யோக ஏழரையில் இறைவன் உங்களுடைய உண்மையான உழைப்புக்கு எண்ணில் அடங்காத வெற்றிகளை கொடுக்க வேண்டும். இந்த யோக ஏழரையில் இறையருள் பெற்று நீங்கள் வளமுடன் வாழ வேண்டும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.